குட்டீஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப வந்து அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அந்த பாடத்தை தான் வந்து பார்க்க போறோம். அந்த பாடத்துக்கு உண்டான என்ன ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து ரொம்ப அழகா வரைஞ்சிட்டு வந்துட்டீங்க. அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கு. அப்படியே மரம் எல்லாம் வந்து நம்ம கிளாஸ் ரூம்ல நின்றுட்டு இருக்கு. முதல்ல இந்த படம் வரைஞ்ச குட்டீஸ் எல்லாம் வந்து வந்துருங்க பார்க்கலாம். யார் முதல்ல ஒரு ஒருத்தரா வாங்க, எல்லாரும் வரக்கூடாது. வாங்க, உங்க படம் எதுன்னு காமிங்க. சூப்பர். தாரணி குட்டிக்கு ஒரு கிளாப் பண்ணிடுங்க. ரைட், அடுத்து யாரு? வாங்க, உங்க படம் எதுன்னு காமிங்க. இந்த படம் சூப்பர். உங்க பேரு? மேனகா குட்டி. அடுத்து வாங்க, நில்லுங்க, இங்கே நிக்கணும். அடுத்து ஸ்ரீவித்யா குட்டி. உங்க படம் எதுன்னு காமிங்க. அழகா இருக்கு, சூப்பர். நில்லுங்க, தள்ளி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. உங்க படம் மறையுது, மறைஞ்சிருக்கு. அடுத்து வாங்க, யாரு? வாங்க, உங்க படம் எது? சூப்பர். உங்க பேர் என்ன? யஷ்விதா குட்டி. கிளாப் பண்ணிடலாம். அடுத்து வாங்க, உங்க படம்? இந்த படம். அப்புறம் அந்த குட்டீஸ் எல்லாம் குட்டி குட்டியா பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் நீங்க வரைஞ்சதுதான் இல்லையா? சூப்பரா இருக்கு. கிளாப் பண்ணிடுங்க. அடுத்து யாரு? வாங்க, உங்க படம் எதுன்னு காமிங்க. சூப்பர். அஜந்தா குட்டி இது சூப்பர், சூப்பர். தர்ஷினி குட்டி இது சூப்பர். பேர் சொல்ல மறந்துட்டேன். வாங்க அக்ஷயா குட்டி, உங்க படம் எது? சூப்பரா இருக்கு. கிளாப் பண்ணிடுங்க அக்ஷயா குட்டியே. அடுத்து யாரு? வாங்க, உங்க படம் எது? இங்க இருக்கு. சூப்பர். மிथिலேஷ் குட்டி இது சூப்பர். கிளாப் பண்ணிடுங்க. அடுத்து யாரு? வாங்க, உங்க படம் எது? சூப்பரா தங்கம்.
மத்தியானம் கழிக்கிறேன்.
சச்சிதா குட்டி இது சூப்பரா இருக்கு. Very good. அடுத்து யாரு? கமலேஷ் குட்டி, உங்க படம் எங்க? மேல இருக்கு. கமலேஷ் குட்டி இது சூப்பரா இருக்கு. Very good. அடுத்து யாரு? வாங்க, உங்க படம் எங்க காமிங்க. தள்ளுங்க தள்ளுங்க, மறையுது. மேல இருக்கு. யாரு?
இந்தா இந்தா இந்தா.
சக்தி குட்டி இது சூப்பரா இருக்கு. அடுத்து வாங்க, யாரு? உங்க படம் எங்க இருக்கு?
மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு இருப்பது.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஓ, இங்க இருக்கு. சூப்பர். தள்ளுங்க தள்ளுங்க. உங்க பேரு? அபினவ் குட்டி. சூப்பர். ஸோ எல்லாரும் வந்துட்டீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய படம் எல்லாமே சூப்பரா இருக்குதாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லா பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. சரி, இப்போ நம்ம வந்து இந்த பாட்டு எப்படி பாடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரியா? பக்கம் 27 எடுத்துக்கோ. பக்கம் 27 எடுத்தீங்களா? எல்லாரும் எடுத்தீங்களா? சரி. ஊரின் வடகோடியில் அந்த மரம் 5 வயதில் பார்த்த போதும் இப்படியே தான் இருந்தது. 50ஐ தாண்டி இன்றும் அப்படியே தான். தாத்தாவின் தாத்தா காலத்தில் நட்டு வளர்த்த மரமா அப்பா சொல்ல கேட்டிருக்கிறேன். பச்சை காய்கள் நிறமாறி செங்காய் தோற்றம் கொண்டதுமே சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். பளபளக்கும் பச்சை இலைகளூடே கருநீல கோழி குஞ்சுகளாய் நாவற் பழங்கள் கிளை நழுவி தொங்கும். பார்க்கும் போதே நாவில் நீரூறும். காக்கை குருவி மைனா கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்று முறித்திடும். சுட்ட பழங்கள் பொறுக்க சிறுவர் கூட்டம் அலை மோதும். வயது வந்த அக்காக்களுக்காய் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழம் பொறுக்கும் தங்கச்சிகள். இரவில் மெல்லிய நிலவொளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வவ்வால் கூட்டம். தோப்பு முழுக்க பரவி கிடக்கும் மரத்தின் குளிர்ந்த நிழலிலே கிளியாந்தட்டின் சுவராசியம் புளியாமலருடன் அப்பா வரும் வரை. நேற்று மதியம் நண்பர்களுடன் என் மகன் விளையாடியதும் அந்த மரத்தின் நிழலில் தானே. பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பேய்க்காற்றில் வேரோடு சாய்ந்து விட்டதாமே. விடிந்தும் விடியாததுமாய் துஷ்டி கேட்கும் பதற்றத்தில் விரைந்து செல்கிறார் ஊர் மக்கள் குஞ்சு குழுவான்களோடு. எனக்கு போக மனமில்லை என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் குன்றுகளின் நடுவில் மாமலை போல. இந்த பாடலை எழுதியவர் ராஜமார்த்தாண்டம். சரியா? அதாவது இந்த பாடலை எழுதிய ஆசிரியர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க அப்பா இவருக்கு 5 வயசா இருக்கும் பொழுது, இப்போ அவருக்கு எத்தனை வயசாச்சு? 50 வயசாயிடுச்சு. ஆனாலும் அந்த 5 வயசு எப்படி பார்த்தாரோ, இப்போ 50 வயசு ஆனதுக்கப்புறம் அந்த மரம் எப்படி இருக்காமா? அப்படியே இருக்காமா. இவங்க தாத்தாவோட தாத்தா காலத்தில் நட்டு வச்ச மரம். அவங்க அப்பா சொல்ல, இவரோட அப்பா சொல்ல கேட்டிருக்காராமா. இவங்க அப்பாவோட அப்பா, அப்பாவோட அப்பா அவங்க நட்டு வச்ச மரம் எங்க தாத்தா சொல்லி நான் கேட்டிருக்கேன். அந்த மரத்துல வந்து இருக்கக்கூடிய காய்கள் எல்லாம் வந்து, காய் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் வரும் பொழுது பச்சை கலர்ல வரும். அப்படியே நிறம் மாறி பழுக்க தொடங்கும் இல்லையா? அந்த பச்சை காய்கறிகள் மாறி செந்நிற கலர்ல வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாமா, ஓடி வந்து அந்த பழம் பறிக்கிறதுக்கு வந்துருவாங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த பச்சை இந்த இலையெல்லாம் வந்து பச்சை பச்சை கலர்ல இருக்கும் இல்லையா, அதுக்கு நடுவுல அந்த பழம் பழுத்து, முதல்ல பச்சை கலர்ல இருக்கும், அதுக்கப்புறம் பழுத்து இந்த கருநீல கோழி குண்டுகளாய் அந்த நாவல் பழம். நாவல் பழம் பார்த்துருக்கீங்க இல்லையா? நெகா பழம் நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்குல. ஆனா நாவல் பழம் அந்த பழம் வந்து அப்படியே பழுத்து கிளையில தொங்கும் பொழுது பார்த்தாவே என்ன பண்ணுவாமா, நாக்குல எச்சி ஊறும். நிறைய காக்கா, குருவி, கிளி, மைனா எல்லாமே, இன்னும் நிறைய பெரிய பெரிய பறவைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுமாமா, அணில்கள் எல்லாம் வந்து அந்த மரத்துல ஏறி அந்த பழத்தை வந்து பறிச்சு சாப்பிட்டு இருக்குமாமா. நிறைய பழங்கள் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, அதான் மரத்துல இருந்து கீழே விழுந்துரும் இல்லையா? பழம் பழுத்தும் விழுகும், நம்ம கல்லெடுத்து வீசினாலும் விழுந்துரும். இங்க பாத்தீங்கன்னா நிறைய குட்டீஸ் எல்லாம் கல்லெடுத்து வீசினாங்க உங்களை மாதிரி. ஸோ அப்படி விழுந்த பழங்களை எல்லாம் பறிக்கிறதுக்கு அந்த சிறு கூட்டமெல்லாம் அலை மோதுமாமா. சின்ன சின்ன குட்டீஸ் எல்லாம் அந்த மரத்துல பழம் வந்த உடனே அதை பறிக்கிறதுக்காக அலை மோதுவாங்க. நிறைய பெரிய பொண்ணுகள்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. வந்து அக்காக்களுக்காக பழங்களை பறிப்பதற்காக அவருடன் பிறந்த தங்கை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிறிய பெட்டியை எடுத்துட்டு, அதாவது பாக்ஸ், அதை எடுத்துட்டு போய் அக்காவுக்கு என்ன பண்ணுவாங்க, பழம் பறிச்சு கொண்டு வருவாங்க. அடுத்தது அந்த இரவு நேரத்துல வந்து நிலா வெளிச்சத்துல அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை பறிப்பதற்காக எது வந்து கூட்டமாக வரும், வௌவால்கள் கூட்டமாக வரும். அப்ப இந்த தோப்பு முழுவதும் இந்த மரங்கள் வந்து அடர்ந்த மரங்களின் நிழல்ல வந்து இவங்க உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, விளையாடுவாங்க. அப்பா வர்ற வரைக்கும் அந்த புளியா மிளகோட, புளியான்னா புளிய மரம் தெரியும் இல்லையா, அந்த புளியங்காய் நம்ம பறிச்சு சாப்பிடுறோம் இல்லையா? ஸோ அந்த புளியாந்தட்டு, அந்த சாரி கிளியாந்தட்டு விளையாண்டுட்டு அந்த புளியாமிளருடன் அப்பா வரும் வரை நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த மரத்துக்கடியில் உட்காந்து விளையாடுவோம். அந்த ஆத்தோரத்தில் தண்ணியிலெல்லாம் ஏறி குளிச்சுட்டு அந்த மரத்தில் ஏறி பழம் பறிச்சுட்டு உட்காந்து கதை பேசிக்கிட்டு விளையாண்டுட்டு இருப்போம். அப்படித்தான் நேற்று மதியம் நண்பர்களுடன் என் மகன் விளையாடியது. இவனுடைய குழந்தைங்க வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து என்ன பண்றாங்க, அந்த மரத்துல விளையாடுறாங்க. நான் விளையாண்டேன், இப்ப என்னுடைய மகனும் அந்த மரத்து நிழல்ல தான் விளையாடுறான். இப்படி தலைமுறை தலைமுறையாக அந்த மரமானது அடர்ந்து மறந்து பறந்து விரிந்து இருந்தது. அந்த மரம் என்னாச்சுன்னு சொன்னா, இப்படி எல்லாருக்கும் நிழல் கொடுத்து உணவு கொடுத்து விளையாண்டு சுவாரஸ்யமாக கதைகளை சொன்ன அந்த மரம் நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு பேய் காற்றுல வந்து வேரோடு சரிந்து விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க எங்க ஊர்க்காரங்க வந்து சொல்றாங்க. அதை கேட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே என்ன பண்றாங்க, பதறி அடிச்சு குஞ்சு குழுவான குழந்தைகள் எல்லாம் தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, குடுகுடுன்னு வேகமா, அவ்வளோ பெரிய மரம், 100 வருஷம் 200 வருஷம் வாழ்ந்த மரம் இல்லையா, அதை பார்க்கறதுக்காக எல்லாரும் ஓடுறாங்க. அப்ப வந்து இவங்க கிட்டமும் சொல்லிட்டு போறாங்க, இந்த ராஜா மார்த்தாண்டன் இருக்காரு அவங்க கிட்டமும் சொல்லிட்டு போறாங்க, இந்த மாதிரி நம்ம எல்லாம் விளையாண்டோம் இல்லையா, அந்த மரம் வந்து இப்படி விழுந்துருச்சாமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவருக்கு வந்து அதை போய் பார்க்கறதுக்கு மனசே இல்லை.
ஏன் அப்படின்னு கேட்டா, நான் விளையாண்ட மரம் இப்பொழுது என் மகன் விளையாண்ட மரம். எத்தனையோ பேருக்கு தலைமுறை தலைமுறையாக நிழல் கொடுத்த மரம், உணவு கொடுத்த மரம், எத்தனையோ கதைகள் இருக்கு. அப்படி அந்த மரம் வந்து விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. நான் எனக்கு அதை போய் பார்க்கறதுக்கு மனசு இல்லை. என்னுடைய மனதில் அந்த மரம் இன்னும் அங்கேயே அப்படியே தான் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். எனக்கு அதை போய் பார்க்கறதுக்கு மனம் இல்லை. அதனாலதான் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ஆனா அது நிஜமாவே அந்த மரம் என்னாச்சு? வேரோடு சாய்ந்து விழுந்து விட்டது. ஆனா இவருடைய மனதில் அந்த மரமானது அப்படியே நின்று கொண்டு இருக்கிறது. சரியா தம்மா? இதுதான் இப்ப நம்மளுக்குமே அப்படி ஒரு மனசுல இருக்கும். நம்ம வீட்டுல நம்ம வளர்த்த மரமா இருந்ததுன்னா அது பழம் தந்து காய்கனி தந்துலாம் சாப்பிடும் பொழுது நம்ம விளையாண்டது நம்ம குழந்தைய விளையாட போறது தலைமுறை தலைமுறையாக வரும். அந்த தலைமுறையாக வர்றத பிரிய மனசு இல்லாம தான் அவர் வந்து சொல்றாரு. அந்த மரம் என்னுடைய மனசை பொறுத்த வரைக்கும் அந்த மரம் என்ன இருக்கு, இன்னும் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரியா?